அனைவருக்கும் வணக்கம் நான் உங்க பதகன் பேசுகிறேன் இன்றைக்கி நாம் சித்த வைத்தியர் ஐயா மணி அவர்களை சந்தித்து சில முக்கியமான பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தேடி வந்திருக்கிறோம் அதில் முதல்ல பார்த்திங்க அப்படின்னா திக்குவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய பேசும்போது வார்த்தைகள் சரியாக வராமல் திக்க திக்கி பேசுகிற அந்த தன்மை சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேருக்கு இருக்குது அதுக்கு சித்த வைத்தியத்தில் இருக்கிற எளிமையான தீர்வு என்னென்னு கேட்க வந்திருக்கிறோம் அதே மாதிரி குடிப்பழக்கம் அதுக்கும் ஏதாவது தீர்வு இருக்குதா அப்படின்னு கேட்க வந்திருக்கோம் ரெண்டுக்குமே ஒரே ஒரு மூலிகை மருந்து போதுங்க அற்புதமாக தீர்வு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது என்ன மருந்து அது எப்படி செய்யணும் அது எப்படி எடுத்துக்கணும்னு எல்லா டீட்டெயிலும் கிட்ட இன்றைக்கி தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஐயா வணக்கம் ஐயா ஐயா வணக்கம் வணக்கம் ஐயா ஐயா மகா வில்வம் அப்படின்னு சொன்னீங்க இது வழக்கமாக வில்வம் வந்து கோயில்களில் பார்த்துருக்குறேன் சிவன் கோயிலில் மூணு இலைகள் இருக்கும் நல்ல பெருசாக இருக்கும் நல்ல இழந்த இது மாதிரி பெருசாக இருக்கும் இது ரொம்ப குட்டி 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 குட்டியாக இருக்குது எப்படி இது வந்து வில்வம்னு நீங்கள் சொல்கிறீங்க ஐயா இந்த இந்த மகா வில்வம் வந்து பெரும்பாலும் காடுகளில் வளரக்கூடியதுங்க ஆ இதனுடைய தலையினுடைய அமைப்பு பாருங்க ஆ இங்கே பாருங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ம் அதே டைம்ல ஏழு ஒரே இதில் ஏழு இது வருது இங்கே பாருங்க எல்லாமே அப்படிதான் இருக்கும் ஆமாம் பெரும்பாலும் அஞ்சு இல்லைன்னா ஏழு ஆமாம் ஐயா என்ன பேசிட்டே இருக்கும்போது அப்படியே அள்ளி வாயில் போட்டீங்க அக்பர் மாந்தசாமி என்னென்ன பிரச்சனைக்கு முதல்ல சொல்லுங்க யார் மெயின் வந்து திக்கு வாழியை வந்து பக்கமாக கிளீன்ஸ் பண்ணிடும் எப்படி அதை அதுக்கு சூரணமாக்கி நேல்படமா தழைகளை வந்து காய வச்சு சூரணமாக்கி அதாவது வந்து பாலில் சாப்பிடணும் வந்தோம்னா திக்கு வாயை சுத்தமாக கிளீன்ஸ் பண்ணுவோம் ஓகே நீங்க வேகமாக பேசுறீங்க எனக்கு நான் மக்களுக்கு புரியணு திரும்ப கேட்குறேன் இப்போ இதை வந்து நிழலில் காய வைக்கணும் ஆமாம் காய வச்சு இதை பொடி பண்ணி வச்சுக்கணும் ஆமாம் பொடி பண்ணி வச்சு பாலோட சேர்ந்து சாப்பிடணும் ஆமாம் ஆமாம் எவ்வளவு பால் எவ்வளவு பொடிங்கய்யா ஐம்பது எம்எல் பால் இந்த மூலிகை பவுடர் வந்து ரெண்டு கிராம் ரெண்டு கிராம் இந்த மூலிகை பொடி ரெண்டு அம்பது மில்லி பால் இது எப்படி சாப்பாட்டுக்கு முன்னாடிங்களா அப்புறம் காலையில வெறும் வயித்துல காலையில வெறும் வயித்துல சாயங்காலம் வெறும் வயித்துல ரெண்டு வேளை ஒரு நாளைக்கு எவ்வளவு நாளைக்கு தொடர்ந்து எடுக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி கரெக்டா ஒரு மண்டலம் எடுத்தோம்னா ஒரு மண்டலம் வாய்ப்பு நாற்பத்தி எட்டு நாட்கள் ஆமா நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து எடுத்து வந்தாங்கன்னா திக்குவாய் பிரச்சனைகள் வந்து சீராயிடும் ஓகே அதே மாதிரி இந்த குடிப்பழக்கத்தை பற்றி நம்ம வண்டியில் வரும்போது பேசும்போது சொல்லிட்டு இருந்தீங்க நான் மருந்து காணிக்கிறேன்னு அதுக்கு இதை எப்படி பயன்படுத்தலாம் இதை வந்து சூரணமாயி ஆக்கி வச்சுங்கன்னா வந்து மல்லி மல்லி அதாவது கொத்தமல்லி கொத்தமல்லி விதை அதாவது தனியான்னு சொல்லுவாங்க ஆ ஆ தனியா விதையும் இதையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் இல்லைன்னா சாப்பாட்டு கூட சரி ஒரு டீஸ்பூன் கலந்து கொடுத்தாங்கன்னா கொஞ்ச நாள் அவங்களுக்கு போக போக அந்த குடிக்கிற எண்ணம் வராது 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 ஒரு அது முப்பது நாளைக்கு அப்புறம் சுத்தமாக அவங்க குடியை விட்டுருவாங்க ரெண்டாவது லைஃப்லாம் குடிக்க மாட்டாங்க இப்போ இதுல இருக்கிற சவாலே இந்த மாதிரி ஒரு மருந்து கொடுத்தா அந்த குடிக்கிறவங்க குடிக்கவே மாட்டானுங்களே அவங்களுக்கு எப்படி இத தெரியாம கொடுக்கும் சாப்பாட்டில் கலந்துடலாம் ஐயா கலந்து சாம்பாரில் கலந்துடலாம் டீல கலந்து எவ்வளவு வில்வ பொடிக்கு எவ்வளவு கொத்தமல்லி பொடிங்க ரெண்டும் சரி சமம் சரி சம அளவு கிராம்னா அது ஐம்பது கிராம் ரெண்டையும் கலந்து வச்சிட்டு கலந்து வச்சிட்டு ஒரு ஸ்பூன் ஆமாம் ஒரு ஸ்பூன் ஒரு கிராம் அளவுக்கு கிராம உணவுல கலந்து புரிய தண்ணி கொண்டு சாப்பிட்ற உணவு கொண்டு அசைவ உணவு தவிர எல்லாத்திலயும் கலந்து கொடுக்கலாம் பத்தியம் முக்கியமா அசைவ உணவு எடுக்க கூடாது என்னெல்லாம் கூடாதுங்க அசைவம் தான் முக்கியமே இப்போ இந்த மருந்து எடுத்துட்டு போய் நம்ம தெரியாம கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க அவரு போய் குடிச்சிட்டாருன்னா என்ன ஆகும் ஒண்ணுமே ஒண்ணுமே ஒன்றுமே ஏன்னா சில நேரங்களில் நான் கேள்விப்படுறேன் பயங்கரமா வாந்தி வரும் தலை சுத்தல் வரும் ஸ்கின் எல்லாம் ஒரு மாதிரி அலர்ஜி ஆகும்லாம் சொல்றாங்க அப்படியெல்லாம் எதுவும் எதுவுமே ஆகாதுங்க இது என்ன ஆகுனா இது போய் நாடில ஊற ஊற அந்த சாராய போதையினுடைய அந்த நாத்த அவங்களுக்கு ஏத்துக்காம போகும்போது அவங்க குடிக்கிற எண்ணத்தை வந்து வராது அப்படியே போனாலும் அவங்களுக்கு கொமுட்ட ஆரம்பிச்சிடும் கொமுட்டா அதாவது இருபது நாளைக்கு அப்புறம் அவங்களுக்கு கொமுட்ட ஆரம்பிச்சிடும் அதனால இது இந்த விளம்பரப்படுத்துற இடங்கள்ல சொல்ற மாதிரி குடிச்ச உடனே வாந்தி வரும் அப்படிலாம் இல்ல அந்த ரத்தத்துல போய் சேர்ந்து ஊறணும் ஊறனாதான் வேலை செய்யுது இந்த இருபது நாளைக்கு அப்புறம் தான் வேலை செய்யும் வேலை செய்யும் தொடர்ந்து கொடுக்கணும் ஆமா தொடர்ந்து கொடுக்கணும் எந்த விடயமா கொடுக்கலாம் ஆனா அசைவம் சாப்பாட்டை தவிர மீது எல்லாத்துக்கும் கண்டு கொடுக்கலாம் அசைவம் மட்டும் எடுக்கக்கூடாது பத்தி ஏத்துக்கலாம் ஓகே ஓகே வேற என்ன பயன்பாடுகள் இருக்குங்க இது ஏன் கோயில்களில் இதை வைக்கிறது இல்லை பெரும்பாலும் அந்த மூணு இலை இந்த மாதிரி மூணே மூணு இலை இருக்கிறத தான் வைக்கிறாங்க இது ரொம்ப அற்புதமாக இருக்குது ஐயா சித்தர்களுடைய நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மருந்து தரக்கூடிய ஒரு காயக்கல்பம் தான் சாமி இந்த காயக்கல்பம் காயக்கல்பம் தான் சாமி மகா வில்வம் மகா வில்வம் இதனுடைய காய் இதனுடைய காய் வந்து லிங்கத்தை கட்டி கொடுத்தோம்னா நாலாயிரத்தி நாற்பத்தி எட்டு நோய்க்கு மருந்து ஆகும் இந்த மரத்தோட காய்

குருமருக்கி இதோம்னா நாலாயிரத்தி நாப்பத்தி எட்டு மூணுக்கு நோய்க்கு மருந்து இருக்கு ஆகிய ஆகம்தான் இது வந்து ஒரு கல்ப மூலிகை காயக்கல்ப மூலிகை ஆமா ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவல் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது மக்களே இன்னைக்கு நீங்க முழுமையாக கேட்டு தெரிஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இதில் மேற்கொண்டு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது ஏதாவது புரியலை அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம் இதே மாதிரி அற்புதமான நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மூலிகைகளை பற்றி தேடி தேடி உங்களுக்கு தகவலை சொல்லணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம் அதுக்கு உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாேருக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கீழே இருக்கிற நம்பர்லேயோ அல்லது கமெண்ட்லேயோ வந்து எங்களுக்கு தெரியப்படுத்துங்க முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் உதவி பண்ண முயற்சி பண்ணுறோம் நன்றி வணக்கம்